அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வேலை வழிகாட்டி சேனலில் என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருங்கிணைந்த சேவை மையம் பணிக்கு பெண்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் இது. அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் நியூஸ் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே தெரிய வரும். இப்போ இந்த நோட்டிஃபிகேஷனில் போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது எங்கேருந்து வந்திருக்குன்னா, ஒருங்கிணைந்த சேவை மையத்திற்கு பல்நோக்கு உதவியாளர் மற்றும் இரவு காவலர் ஆகிய இரண்டு பணியிடங்கள் முற்றிலும் தற்காலிகமாக தொ தொகுப்பூதிய அடிப்படையில் பூர்த்தி செய்யப்பட உள்ளது. இதற்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் வசிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா தகுதி வாய்ந்த பெண்களிடமிருந்து மட்டுமே விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறோம். உமன் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீங்கள் குடியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன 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 படிச்சிருக்கணும் அப்படின்னா, டென்த்து பாஸ் ஆகியிருந்திருக்கா போதும், சமையல் தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு பாஸ் ஆகிருக்கும். காலியிடம் பார்த்திங்கன்னா ஒன்று. தகுதியான ப பெண்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நலம் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக இணைப்பு கட்டடம், தரைத்தளம், கன்னியாகுமரி மாவட்டம், இந்த பின்கோடு இருக்குது. இந்த முகவரிக்கு பதிவு தபால் தபால் மூலமாக நீங்கள் அனுப்பிடணும். இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பிற்பகல் ஐந்தே முக்கால் மணிக்குள்ளே அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ், உமன் கேண்டிடேட்ஸ் இதுக்கு அப்ளை பண்ணலாம். கன்னியாகுமரியில் இருக்கவங்களா இருந்தால் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். டென்த்து பாஸ் இருந்தால் போதும், பேசிக் குவாலிஃபிகேஷன் தான் இது. Twenty one twelve twenty twenty த்ரீக்கு முன்னாடி நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. போஸ்ட் மூலியமாக தான் அப்ளை பண்ணணும். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you.